புரிதல், இந்த வசனத்தை இப்படித்தான் இவர் புரிந்தார், இந்த ஆலிம் இப்போது இப்படித்தான் புரிந்தார், என் ஊரில் வசிக்கக்கூடிய ஆலிம் இந்த வசனத்திற்கு இப்படித்தான் விளக்கம் சொன்னார், என்னுடைய மதரசாவுடைய முதர்ரிஸ் இப்படித்தான் விளக்கம் சொன்னார் என்று இன்றைய காலத்திலே வாழக்கூடிய நவீன மக்களுடைய கருத்துக்களை அக்கீதாவில் நுழைத்தால் பிரிவுகள் வரும். சஹாபாக்களுடைய கருத்துக்களை முன்னிலைப்படுத்தினால் பிரிவுகள் வராது. இப்போ இதற்கு பிரிவு வருவதற்கு முதல் காரணம் என்ன? இந்த அக்கீதாவில் இந்த சமூகம் இப்படி காதியானிகளுடைய சமூகத்தை பின்பற்றக்கூடிய மக்களும் இவ்விடத்தில் வாழ்கிறார்கள். குர்ஆன் மட்டும் என்று போதும் சொல்லக்கூடிய சமூகத்தை பின்பற்றக்கூடியவர்களும் தமிழ் பேசக்கூடிய மக்கள் மத்தியிலும் வாழ்கிறார்கள், அவர்கள் வளர்கிறார்கள் என்றால் அதனுடைய முதல் காரணம் அறியாமை. கொள்கை எங்கும் பேசப்படுவதில்லை, அக்கீதா எங்கும் பேசப்படுவதில்லை. அப்படி பேசப்பட்டால் அதை ஒரு இல்மாக, அதை ஒரு மார்க்கத்தின் அடிப்படை கல்வியாக ஏற்றுக்கொள்வதற்கு நம்முடைய சமூகத்தின் பெரும் மக்கள் இன்னும் தயாராகவில்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் அதனுடைய விளக்கம் என்ன தெரியாது எமக்கு. அல்லாஹ் யார் தெரியாது எமக்கு. யாருக்கு சுப்ஹான ரப்பியல் அலா என்று சுஜூத் செய்கிறோம், அந்த அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? பலரிடத்திலே கேட்டால் சொல்லுவார்கள், அல்லாஹ் தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான், அல்லாஹ் பூமியிலும் இருக்கிறான், வானத்திலும் இருக்கிறான், காற்றிலும் இருக்கிறான், கடலிலும் இருக்கிறான். யாருடைய கொள்கை இது? யார் கற்றுக் கொடுத்த கொள்கை இது? அபூபக்கர் இந்த கொள்கையில் இருந்தாரா? உமர் இந்த கொள்கையில் இருந்தாரா? உஸ்மான் இந்த கொள்கையில் இருந்தாரா? இல்லை. இப்ப மார்க்கத்தின் கொள்கையை இன்னும் சமூகம் அறிந்து கொள்ளவில்லை. லா இலாஹ இல்லல்லாஹ்வின் பொருள் தெரியாது, அதனுடைய நிபந்தனைகள் தெரியாது, அதை எது செய்தால் மறுக்கப்படும் என்று தெரியாது, ஷிர்க் என்றால் என்ன என்று தெரியாது, ஷிர்க்குடைய வகைகள் தெரியாது, குஃபுர் என்றால் என்னவென்று தெரியாது, குஃபுருடைய வகை வகைகள் என்றால் என்னவென்று தெரியாது, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சாட்சி என்றால் என்னவென்று தெரியாது, அந்த சாட்சிகள் தரக்கூடிய நிபந்தனைகளும் அது மறுக்கக்கூடிய காரணிகளும் எமக்கு தெரியாது. கொள்கை எமக்கு பிடிக்கல, பிடிக்கலன்னா அதை கேட்கறதுக்கு இன்பம் இல்லை இன்னும். இரண்டாவது, எம்முடைய வாழ் எப்படி நடைமுறையில் வள வளர்ந்தோமோ அப்படியே வளர வேண்டும் என்று சமூகத்திலே பலர் நினைக்கிறார்கள். எங்க வாப்பம்மா இப்படிதான் இருந்தாங்க, எங்க ஊரில் உள்ள அஜத் இப்படிதான் பயன் பண்றாரு, எங்க ஊரில் உள்ள இமாம் எங்களுக்கு இப்படிதான் காட்டி தந்தாரு, அதனால நாங்க இப்படித்தான் இந்த விஷயத்துல இருப்போம் அப்படின்னு சொல்லி முன்னோர்களை காரணம் காட்டி மனோ இச்சையை முற்படுத்துகிறார்கள். இந்த இரண்டும் தான் கொள்கையில் இந்த சமூகம் பிளவுபட்டதற்கு அடிப்படை காரணம். இப்படி வாழக்கூடிய சமூகத்தையும் அல்லாஹுடைய தூதர் அழைத்த முறைதான் இன்று எமக்கு தேவை. ஒரு ஒரு கொள்கையில் முரண்படுகிறார் என்றால் அவரை காஃபிர் முஷ்ரிக்னு ஃபத்வா கொடுக்கிறது மட்டும் நம்முடைய கடமை இல்லை.
அவர் கொள்கையில முரண்பட்டு போயிட்டார், அவர் ஒதுக்கிருங்க, அவர் ஊரை விட்டு ஒதுக்கிடுவோம், அவர் அடிச்சிருவோம்னு சொல்லி உணர்ச்சிகளை கொள்கையில் முரண்பட்டவர்களிடத்திலே வெளிப்படுத்துவது மட்டும் எம்முடைய கடமை அல்ல. அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைபருடைய யுத்தத்திற்கு அனுப்பும் பொழுது என்ன சொன்னார்கள்? அலியே, நீ எங்கே செல்கிறாய்? யுத்தத்திற்கு செல்கிறாய், எதிரிகளை சந்திக்க செல்கிறாய், நீ அவர்களை அல்லாஹ்வின் பக்கம் அழை, உன் மூலமாக ஒருவருக்கு அல்லாஹ் நேர்வழியை கொடுத்தால் சிகப்பு ஒட்டகைகள் உமக்கு கிடைப்பதை விடவும் அது மேலானது. நம்முடைய நோக்கம் என்ன? அப்போ கபர் வணங்கிகளை கபர் வணங்கிகள் என்று விமர்சனம் செய்தது இல்லை. அவர்கள் முஷ்ரிக்குகள், அவர்கள் காபிர்கள், அவர்கள் இந்த செயலை செய்ததால் நரகவாதிகள் என்று ஃபத்வா கொடுக்கிறது இல்லை நம்முடைய நோக்கம். அவர்களுக்கு வழிகாட்டுவதுதான் நம்முடைய நோக்கம். இன்னைக்கு அதை மறந்து ஒதுக்கப்பட வேண்டும் என்று மக்களை ஒதுக்கி கொண்டிருக்கிறோம். ஃபத்வாக்களுக்காக மட்டும்தான் இந்த முஸ்லிம் சமூகம் அறிஞர்களை அணுகுகிறது. முஹம்மது கசாலி ரஹிமஹுல்லா என்ற ஒரு அறிஞர் இருந்தார். இமாம் கசாலி அல்ல, பின்னால் காலத்திலே வந்த ஒரு அறிஞர். இவர் மிகப்பெரிய உலமாக்களுடைய மாணவர். அவரிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், என் சகோதரர் ஒருவர் தொழவில்லை, இவருக்கு ஃபத்வா